மக்காவின் வெற்றிக்கு முன் நடைபெற்ற போர்கள். துர்வா யுத்தம். மக்காவிலிருந்து 2 நாள் பயண தொலைவில் அமைந்திருந்த துர்பா என்ற பகுதியில் பனு கௌசான் என்ற கோத்திரத்தார்கள் வாழ்ந்து வந்தார்கள். இவர்கள் இஸ்லாத்திற்கு எதிரான பல நடவடிக்கைகளில் பங்கு கொண்டிருந்தார்கள். எனவே இறைத்தூதர் அவர்கள் இந்த கோத்திரத்தவர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை அவசியம் என்று கருதி கிறிஸ்துக்கு பின் 629 ஒரு போர் நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். பனு கௌசான்களுக்கு எதிரான இந்த நடவடிக்கைக்கு உமர் அவர்களை தலைமை பொறுப்பேற்க வைத்து அவரது தலைமையில் ஒரு படையை அனுப்பி வைத்தார்கள். போர் நடவடிக்கைகள் ஆரம்பமாவதற்கு முன்னர் அவர்களை இஸ்லாத்தின் பால் அழையுங்கள், அவர்கள் அதற்கு மதிப்பளித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் சரி, இல்லை என்றால் உங்களது வலிமையை பயன்படுத்தி அவர்களை அவர்களது இருப்பிடங்களிலிருந்து வெளியேற்றி விடுங்கள், துர்பாவினை விட்டும் அவர்களை விரட்டி அடியுங்கள் என்று இறைத்தூதர் அவர்கள் உமர் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பித்தார்கள். இந்த நடவடிக்கைக்கு 30 பேர் கொண்ட படை தயாரானது. இவர்களுக்கு வழிகாட்டியாக பனு ஹிலால் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவர் நியமிக்கப்பட்டார். அவர் துர்பா சமவெளிக்கு செல்லக்கூடிய யாரும் எளிதில் கண்டுபிடித்து விடாதபடி மாற்று பாதை வழியே அழைத்துச் சென்றார். முஸ்லிம்களின் படை துர்பா பகுதியை நோக்கி வருகின்றது என்பதனை எப்படியோ கேள்விப்பட்டு விட்ட பனு கௌசான்கள் தங்களது கால்நடைகளை ஓட்டிக்கொண்டும் தங்களது இருப்பிடத்தை காலி செய்துவிட்டு வெளியேறி சென்று விட்டார்கள். அந்த இடத்திலேயே முஸ்லிம் படைகள் சிறிது நாட்கள் தங்கினார்கள். அதே நேரத்தில் பனு கௌசான்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொண்டு வருவதற்கு உளவு படையும் பல்வேறு பாகங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. அவர்களது இருப்பிடம் பற்றி எந்தவித தகவலும் கிடைக்கவில்லை. இன்னும் மக்காவிற்கு மிக அருகில் இருந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த மக்களை எந்தவித பல பிரயோகமும் இல்லாமல் வெற்றியீட்டப்பட்டது. இதன் பின்னர் முஸ்லிம் படைகள் மதீனா திரும்ப முடிவெடுத்தார்கள். அவர்களது படை மதீனாவிற்கு திரும்பிக் கொண்டிருந்த வேளையில் மதீனாவிற்கும் சற்று 6 மைல் தொலைவில் ஜியல் ஜசா என்ற இடத்தை நெருங்கிக் கொண்டிருந்த பொழுது வழிகாட்டியாக வந்த பனு ஹிலால் இவ்வாறு கூறினார். பனு கௌசான்களுக்கு எதிரான நடவடிக்கையில் உங்களுக்கு எந்த கனிமத்து பொருட்களும் கிடைக்கவில்லை. மதீனாவிற்கு திரும்பிக் கொண்டிருக்கும் உங்களுக்கு ஏதாவது ஆதாயமாக கனிமத் பொருட்கள் வேண்டுமெனில் இதே அருகிலிருக்கும் பனு குசாமை தாக்கினால் உங்களுக்கு கனிமத்து பொருட்கள் கிடைக்கலாம். அவர்களை எதிர்பாராத விதமாக தாக்கும் விதமாக அதற்கான பாதையையும் நான் உங்களுக்கு காட்டுகின்றேன் என்றார். அவர்கள் பஞ்சத்தினால் பாதிக்கப்பட்டிருந்த போதிலும் அவர்களிடம் நல்ல செல்வ வளங்கள் உள்ளன, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் என்றார். இதனை கேட்ட உமர் அவர்கள், இறை தூதர் அவர்கள் என்னை பனு கௌசான் கோத்திரத்தார் மீது நடவடிக்கை எடுக்க மட்டுமே அனுப்பி வைத்தார்கள். நம்முடைய நோக்கம் இஸ்லாம் தானே ஒழிய உலக ஆதாயங்கள் அல்லவே என்றார்கள். இன்னும் வேறு எந்த கோத்திரத்தார்களையும் தாக்குவதற்கு இறை தூதர் அவர்கள் எனக்கு அனுமதி வழங்கி இருக்கவில்லை. எனவே இறை தூதர் அவர்களின் அனுமதி இல்லாத நிலையில் போர் பொருட்களுக்கு ஆசைப்பட்டு நான் தாக்குதல் தொடுக்க அச்சப்படுகின்றேன் என்றார்கள். மதினாவிற்கு திரும்பிய பின்பு நடந்த விவரங்களை இறைத்தூதர் அவர்களிடம் உமர் அவர்கள் தெரிவித்தார்கள். இதனை கேட்ட இறைத்தூதர் அவர்கள், உமரே, நீங்கள் நல்லதையே செய்தீர்கள். அவரது சொல்படி நீங்கள் நடந்திருப்பீர்கள் என்றால் நான் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன் என்றார்கள்.